ஒரு நல்ல மனைவியை காயப்படுத்தினால் நமக்கு தெரியாமல் என்ன எல்லாம் உடைகிறது. அவள் தன்னை இழக்க ஆரம்பிப்பாள். ஒரு நல்ல மனைவி முதல்ல இழப்பது அவளோட ஆசைகள் இல்லை, அவளோட அடையாளம். நான் இப்படி பேசக்கூடாது, நான் இப்படி சிரிக்கக்கூடாது, நான் இப்படி கனவு காணக்கூடாது. அவள் மெதுவா தன்னைத்தானே குறைக்க ஆரம்பிப்பாள். நீ கவனிக்க மாட்ட, ஆனா அவள் மனசு ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன துண்டுகளா உடையும். அவள் பொறுமை முடிவது ஒரு நாள்தான். நல்ல பெண்ணோட பொறுமையை டெஸ்ட் பண்ணாதீங்க. அவள் நூறு தடவை மன்னிப்பாள், ஆயிரம் தடவை அட்ஜஸ்ட் பண்ணுவாள். ஆனா நூற்றி ஒன்றாவது தடவை அவள் மாற மாட்டாள், நிறுத்துவாள். அவள் பேசுவதை நிறுத்துவாள், எதிர்பார்ப்பதை நிறுத்துவாள், உன்னை நம்புவதை நிறுத்துவாள். அந்த நாளுக்கப்புறம் எதுவும் பழைய மாதிரி இருக்காது. அவள் அழுது காட்டாத கண்ணீர். நல்ல மனைவி எப்போதும் அழுது காட்ட மாட்டாள். பாத்ரூம்ல தனியா அழுவாள், தலையணையோட பேசுவாள். என் தவறு என்னன்னு தன்னைத்தானே கேள்வி கேட்பாள். நீ அவளை காயப்படுத்தினதுக்காக அவள் உன்னை சபிக்க மாட்டாள், தன்னைத்தானே தண்டிப்பாள். அவள் அமைதி ஒரு வார்னிங் சிக்னல். ஆண்களே, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அவள் சண்டை போட்டா அது இன்னும் நம்பிக்கை இருக்கு. ஆனா அவள் அமைதியா இருந்தா அவள் மனசு ரொம்ப சத்தமா அழுது கொண்டிருக்கு. அந்த அமைதியை அவளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்காதீங்க. அது ஒரு நாள் நீ கேட்பாய், அவள் ஏன் இப்படியா மாறிட்டா? அப்போ நீ சொல்வாய், முன்னாடி அவள் இப்படி இல்ல, அவள் மாறிட்டா, அவளுக்கு அன்பே இல்ல. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அவளை நீதான் மாற வச்ச. அவள் அன்பை அவமானமா நினைச்ச, அவள் கேர கண்ட்ரோலா நினைச்ச. அதுக்கப்புறம் அவள் மாறாம என்ன செய்ய முடியும்? ஒரு நல்ல மனைவி கிடைத்த ஆண் பாக்கியம். ஒரு நல்ல மனைவி உன்னை மேல தூக்கும் லிஃப்ட். அவளை காயப்படுத்தினா அதே லிஃப்ட் கீழே இறக்கும். அவள் ஆசீர்வாதம் இருந்தா பணம் தேடி வரும். அவள் மனசு உடைந்தா பணம் இருந்தாலும் மன நிம்மதி வராது. கடைசி மெசேஜ் ஆண்களுக்கு. ஆணே, நீ வெளியே எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் வீட்டுக்குள்ள ஒரு பெண்ணின் கண்ணீருக்கு பொறுப்பானவனாயிருந்தா அது தோல்வி. ஒரு நல்ல மனைவி உன் எதிரி இல்லை. அவள் உன் பார்ட்னர், உன் ஸ்ட்ரென்த், உன் சப்போர்ட் சிஸ்டம். அவளை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை சுலபம். அவளை காயப்படுத்தினா வாழ்க்கை பாடம் கற்பிக்கும். ஒரு நல்ல மனைவியை அவள் பொறுமை முடியும் வரைக்கும் சோதிக்காதே. அவள் விலகினா திரும்ப வராத டிஸ்டன்ஸ் அது. இந்த வீடியோ உங்களை ஒரு நிமிஷம் யோசிக்க வைத்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.